Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் 50 வயதிற்கு மேல் நாம் சாப்பிட வேண்டிய முக்கியமான 3 பழங்கள் என்னென்ன, அதனால் அவர்களுக்கு ஏற்படும் நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். 50 வயதிற்கு மேல் உள்ளவர்கள் பொதுவாக சந்திக்கும் பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, செரிமானம் சரியாக இல்லாதது, ஞாபக மறதி, கண் பார்வை தெளிவின்மை, அதிக இரத்த அழுத்தம், இரத்தத்தில் அதிக கொழுப்பு, மூட்டு வலிகள் முதலியவை. நான் இப்போ சொல்லும் இந்த 3 பழங்கள் இதற்கெல்லாம் சிறந்த தீர்வாக இருக்கும். இப்போ வாங்க இதை பற்றி பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதா நாம் பார்க்க போகிற பழம் பப்பாளி பழம். பப்பாளி பழத்தின் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பழத்தில் ஏ, சி, இ போன்ற விட்டமின்களும் பொட்டாசியம், ஃபோலேட் போன்ற மினரல்களும் உள்ளன. இந்த பழம் நம் கூர்மையான கண் பார்வைக்கும் அற்புதமான செரிமானத்திற்கும் மிகவும் பயன்படுகிறது. மேலும் நம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. நம் செல்கள் டேமேஜ் ஆகாமல் இருக்கவும் உதவுகிறது. எனவே இந்த பழத்தை தினமும் ஒரு 3 துண்டுகள் சாப்பிடுவது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் செயல். இரண்டாவதாக நாம் பார்க்க போகிற பழம் எலும்பிச்சை பழம். வயதாகும் போது நம் இரத்த அழுத்தம் அதிகரிக்கக்கூடும். அப்படி இருக்கும் போது நாம் இந்த பழத்தின் சாற்றை ரெகுலராக குடித்து வரும் போது அது பிபியை கண்ட்ரோல் பண்ணி நார்மல் ஆக்கும். இந்த பழம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், நம் ஜீரண சக்தியை மேம்படுத்தும். இதில் இருக்கிற பெக்டின் என்னும் ஃபைபர் நம்ம வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு மிகவும் யூஸ் ஆகுது. இதில் இருக்கும் விட்டமின் சி நம்ம செல் டேமேஜை தடுத்து வயதாவதையும் தடுக்கிறது. சிலர் இதை குடித்தா எனக்கு சளி பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்க வாய் பொறுக்கும் அளவு சுடுநீரில் இதன் சாற்றோடு கொஞ்சம் தேன் கலந்து குடிக்கலாம். அப்படி குடிக்கும்போது அவங்களுக்கு சளியும் பிடிக்காது. சுகர் ஆட் பண்ணாமல் குடிக்கிறது மிகவும் நல்லது. மூன்றாவதாக நாம் பார்க்க போகிற பழம் காய்ந்த திராட்சை. இது 50 வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். இந்த பழம் நம் செரிமானத்திற்கு, ஞாபக சக்திக்கு, இதய ஆரோக்கியத்திற்கு, இரத்த சோகைக்கு, இரத்த அழுத்தத்திற்கு, நரம்பு தளர்ச்சிக்கு என்று எல்லா நோய்களுக்கும் ஏற்ற ஒரு பழமாக இருக்கிறது. மேலும் இதில் உள்ள போரான் என்னும் மினரல் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற தாதுக்களை உறிஞ்சி நம் எலும்புகளுக்கு கொடுத்து அவை ஸ்ட்ராங்காக இருக்க பெரிதும் துணை புரிகிறது. சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் அவர்களின் டாக்டரின் ஆலோசனை பேரில் இப்பழத்தை சிறிதளவு சாப்பிடலாம். மற்றவர்கள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இந்த பழத்தை எடுத்து நன்றாக கழுவி முதல் நாள் இரவே இதை ஊற வைத்து அடுத்த நாள் காலை பழங்களை தின்றுவிட்டு அந்த நீரையும் பருக வேண்டும்.
இந்த மாதிரி இந்த 3 பழங்களை 50 வயதிற்கு மேலானவர்கள் சாப்பிட்டு வரும்போது புற்றுநோய், இதய நோய், இரத்த கொதிப்பு, மூட்டு வலிகள் போன்ற பல நோய்களில் இருந்து நிவாரணம் பெற்று நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.